ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் மார்னிங் வந்து டிஃபனாகவும் இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதை எப்படி செய்யறதுன்னு சொல்லி இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரெட்டு வேணும். ப்ரெட்டை வச்சு தான் பண்ண போகிறோம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜீரகம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் பொரிச்ச உடனே வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை இதோடு சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அடுத்தது இதோட ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதையும் இதோடு சேர்த்து ஓரளவுக்கு வதக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மசாலாவுக்கு வந்து நிறைய ஆயில் தேவையில்லை. அதனால் கொஞ்சமான ஆயிலே வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கலாம். கருகக்கூடாது, கரிஞ்சிச்சுன்னா கசக்கும். இப்போ மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் காரம் எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம வேறு எதுவுமே இதுக்கு சேர்க்கலை. தனியாத்தூள்
ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை நம்ம எல்லாம் நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துங்க. இதோட நாலு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு நாலாக கட் பண்ணிவிட்டு அதை வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு மசிச்சு நம்ம இப்போ வச்சுருக்கோம். அதில் முன்னாடியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுங்க. அப்போ தான் மசாலா ரெடியானோட்டி போடுறதுக்கு சரியாக இருக்கும். அடுத்தது இதில் வந்து உருளைக்கிழங்க போட்டுக்கலாம். நல்லா உதுத்துட்டு போட்டோம்னா தான் நல்லா மசாலா ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரும். இதோட கால் டீஸ்பூன் ஜீரகத்தூளும் கால் டீஸ்பூன் சோம்புத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம உதுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு வச்சுருக்கோம். அதை எடுத்து அதோடு சேர்த்துக்கலாம். மசித்ததை நல்லா எல்லா மசாலாவோட ஒன்று சேர்ந்து வர மாதிரி பெரட்டி எடுத்துக்குவோம். இதோட கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து கீழே வச்சுக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு உப்பு தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்குவோம். நல்லா மசிச்சு எடுத்துக்குவோம். அப்போ தான் வந்து நம்ம ப்ரெட்டுக்குள்ளே வைக்கும்போது அந்த உருளைக்கிழங்கு தெரியாமல் இருக்கும். அதனால் நல்லா அந்த கரண்டியில் வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா சலிச்சுட்டு அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். கால் டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். நல்லா கசக்கிட்டு ஓமத்தை சேர்த்துங்க. அப்படி உங்கள்கிட்ட ஓமம் இல்லை அப்படின்னாக்கா வந்து ஜீரகம் சேர்த்துங்க. கால் டீஸ்பூன் நல்லா கையில் வச்சு கசக்கிட்டு அதோடு சேர்த்துங்க. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துங்க, கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா இப்போ நல்லா கையை வச்சு கலந்துக்குவோம். தண்ணி ஊற்றாமல் எல்லாம் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு இதை கலந்து எடுத்துக்கலாம். ஒரேடியாக தண்ணி ஊற்றினோம்னா தண்ணி அதிகமாயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவு வந்து கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சாஃப்டாக இருக்கணும்னாவே அரிசி மாவு சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடாப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம மசாலாவில் வந்து கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்குவோம். கலந்துட்டு நம்ம ப்ரெட் எடுத்துக்குவோம். ப்ரெட்டில் வந்து அந்த மசாலா வந்து எடுத்து வச்சுக்கலாம். ப்ரெட்டை வந்து நம்ம தண்ணியில் நனைக்க தேவையில்லை, எதுவும் பண்ண தேவையில்லை, ஓரம் கட் பண்ணவும் தேவையில்லை. அப்படியே நம்ம எடுத்து நம்ம உருளைக்கிழங்கு மசாலா வச்சுக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம மசாலா இப்போ வைக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக சேஃபாக இருக்கும். முழு ப்ரெட்டாக எடுத்துருக்கோம். எடுத்துகிட்டு இப்போ மசாலா வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் வந்து மசாலா நிறையா இருக்கும்போது நீங்கள் ஒன்று சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து ஃபுல்லாயிரும் வயிறு. அதுக்கு அப்புறம் தான் ஃபுல் ப்ரெட்டும் மசாலா வைக்கிறோம். கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு ப்ரெட்டு மட்டும் நீங்கள் வந்து சாப்பிட்டிங்கன்னா போதும். இப்போ இதுக்கு மேலே வந்து இன்னொரு ப்ரெட்டை வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக வந்து முழுகிற அளவுக்கு நம்ம இந்த ப்ரெட்டு முழுகிற அளவுக்கு நம்ம நினச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு எண்ணெய் காய வச்சுட்டு எண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய்க்கு மேலே கையை லைட்டாக வச்சு பார்த்திங்கன்னா ஆவி வர மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம அந்த ப்ரெட்டை அப்படியே சேர்த்துக்குவோம். நீங்கள் முழுசாக உங்களுக்கு போட வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கார்னரில் கட் பண்ணி எடுத்துங்க. ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு அதை முக்கோணம் மாதிரி இருக்கும். அதில் மசாலா உருளைக்கிழங்கு மசாலா ஃபுல்லாக வச்சிடலாம். நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு இன்னொரு ப்ரெட்டும் அதுக்கு மேலே வச்சு அதே மாதிரி நம்ம முன்னாடி ப்ரெட்டில் எப்படி வச்சோமோ ஸ்கொயர் ப்ரெட்டில் அதே மாதிரி இதையும் வச்சுக்கலாம். கலந்து வச்சுருக்க கடலை மாவில் இதையும் நம்ம நல்லா நினச்சிட்டோம். நினச்சிட்டு இதையும் எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக நல்லாயிருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிங்க. நம்ம வந்து மேலே இருக்க கடலை மாவு மட்டும் வெந்தால் போதும், உள்ளே இருக்க எல்லாமே வெந்திருக்கு. அதனால் வந்து ரொம்ப வேகணுன்றது இல்லை. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கட்டும் பரட்டி எடுத்துட்டு அப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து முக்கோணமாக நம்ம கட் பண்ணி வச்சு அதில் மசாலா வச்சோம்ல, அது அந்த ப்ரெட்டையும் இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். நீங்கள் எண்ணெய் கம்மியாக சேர்த்துட்டு இந்த மாதிரி முக்கோணமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திங்கன்னா எண்ணெய் கம்மியாக இருக்கனால ஈஸியாக பொரிக்க வரும்.
அப்படியே ஆஃப் பண்ணுங்க. ஆ.
நீங்கள் முழு ப்ரெட்டு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். இது இன்னும் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி செய்யுங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் டிஃபனுக்கு இது கொடுங்க. ஒன்று சாப்பிட்டாலே ஃபுல்ஃபில் ஆயிரும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுங்க. இட்லி மாவு இல்லாத போது என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிற போது இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.